பிரபஞ்ச மகா வாலை சித்தர் சாய நமக. நான் இங்கே வந்து முதல் வருஷம் முதல் வாட்டி ஒரு முறை இங்கே வந்தேன். என் தம்பி தான் என்னை வந்து அறிமுகப்படுத்தி இங்கே கூட்டின்னு வந்தான். என்னோடய உடன் பிறந்த சகோதரர்
அனைவரும் நேரமாகிவிட்டது. அதனால் அனைவரும் பசியில் உள்ளார்கள்.
செல்ல பெருமாள்.
அதனால் அடுத்தபடியாக பசி துடைத்துவிட்டு நாம் இதை தொடரலாம்.
நான் முதல் வாட்டி வ வர சொல்ல எனக்கு எல்லா கஷ்டமும் இருந்து அழுகையாக இருந்தது. எப்படி சொல்கிறது, என் மனசில் இருக்குது எப்படி சொல்கிறதுன்னு.
வாலை சித்தரிடம் வாலை சித்தரிடம் வினவி வருக.
ரெண்டாவது முறை வந்து ச வாலை சித்தரோட நான் உரையாடினேன். ஆனால் அவர் சொன்னார், நீங்கள் வந்து அங்கே கோ பூஜையில் கலந்து கலந்துங்க, அங்கே வந்தால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. இப்போ மூணாவது முறையே நான் இங்கே வந்திருக்கேன். மூணாவது முறை ரொம்ப திருப்தியாக இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள் இந்த முப்பது வருஷமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். பிள்ளைகளாலேயோ வீட்டுக்காராலேயோ எல்லாத்தாலேயோ. என் தம்பி வந்து எனக்கு வந்து ஆறுதல் சொல்லி இந்த கோவிலுக்கு வா, அந்த கோவிலுக்கு வான்னு என்னை அழைச்சிருக்கான். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு நிம்மதி இருக்குது. ஆனால் வரணும்னு தோணுது. அந்த பதினெட்டு சித்தர்களும் நான் பூஜை அறையில் சொல்லுவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு இது பதினெட்டு சித்தர்களையும் நான் பேசிக்கொண்டு நான் அவர்கிட்ட உரையாடி கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லாம் இப்போ எல்லாம் எங்கள் வீட்டுக்காரும் சரி பிள்ளைங்களும் சரி எல்லாம் வந்து இப்போ வந்து மதித்து வந்து என்னை வந்து அழைச்சி இது பண்ணுறாங்க. நிம்மதியாக இருக்குது எனக்கு. இங்கே வந்த உடனே எனக்கு ரொம்ப மின்
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம்
ஓம் அகத்தீசாய நம.
முப்பது வருஷம் பட்
ஓம் அகத்தீசாய நம.
சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் வாலை சித்தர் மகா சுவாய, ஓம் அகஸ்திய சாய நமக, ஓம் விஸ்வாமித்திர சாய நமக, ஓம் பாம்பாட்டி சித்தர் சாய நமக. நன்றி நன்றி நன்றி.
அற்புதங்களும் அதிசயங்களும் அபூர்வங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் சபையென்று ஒவ்வொரு சித்தர்களும் சிவமகா வாலை சித்தனும் கூறுகின்றார்களே, அத்தகைய அபூர்வத்திற்கு ஒரு சான்று இதுவென்று யாம் பாம்பாட்டி நல்லாசி வழங்குகின்றோம். உண்மையான சரணாகதிக்கு நிச்சயம் வெற்றி உண்டு இகலோகத்தில். இகலோக இடர் இன்னல்களை தீர்க்கின்ற ஆற்றல் எங்கிருக்கின்றது? அவரவர்களுக்குள்ளிருந்து தான் எழுகின்றது என்பதனை தன்னுடைய சகோதரின் மூலமாக ஆற்றல் கொண்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அவனுக்குள் இருந்து சித்தனோடு உரையாடுகின்றது. அவ்வப்பொழுது அவனோடு உரையாடுகின்றது. ஆற்றல் கொண்டு சென்ற சச்சங்கம நிகழ்வில் வருகின்ற பொழுது சித்தனை முதன்முதலாக காண்கின்ற பொழுது சிவசூட்சம நூலிலிருந்து உரையாடினான் அவன். அபரிமிதமான அத்தகைய தமிழ் ஆற்றல் கொண்ட வார்த்தைகள் உள்ளிருந்து பீரிட்டு எழுந்தன. அத்தகைய சிவசூட்சம நூல் உள்ளிருந்து காண்கின்ற அற்புத ஆற்றல் சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலால் நடக்கின்ற அதிசயத்திற்கு சான்று கூறிய பெண்மணியே பாம்பாட்டியாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
இந்த முப்பது வருஷமாக நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் இப்போ நான் நிம்மதியாக இருக்கிற இந்த சித்த இந்த சபைக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் பிரிஞ்ச உறவுகள்லாம் வந்து என் கூட வந்து சேருது. ஆனால் எல்லாருமே என்னோடய கஷ்டத்தை புரிஞ்சுக்கினாங்க. இப்போ ஆறு மாதமாக நான் வெளியில் இருந்தேன். ஆனால் யாருமே கண்டுக்கல. நம்ம வந்து அவங்க வழிக்கு தான் நம்ம போகணும், அவங்க வழிக்கு தான் நம்ம போய் நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் நானாக போய் இது பண்ணேன். அதனால் எல்லாம் என்னை தேடி வராங்க.
பொறுமை, அமைதி, சலனம், சஞ்சலமில்லாத அற்புதமான பயணம்.
இப்போ.
இகலோகத்தில் ஒருவன் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான அத்தகைய நிலை எது? பொறுமை. சாதிக்கக்கூடிய மனப்பான்மை எங்கிருந்து வரும் எனில் பொறுமை. ஒருவன் எப்பொழுது அடிபணிய கற்றுக்கொள்கின்றானோ அவன்தான் ஆணையிடுகின்ற அதிகாரத்தை பெறுகின்றான் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அவ்வாறு ஒவ்வொருவரிடத்திலும் சென்று சரண் அடைந்த அத்தகைய நிலை, முதன் முதலாக சரணடைந்த சிவமகா சபையினுடைய ஆற்றலோடு சரணடைந்த நிலைக்காக பெற்ற நிம்மதிக்குள் பெற்ற நிம்மதி. ஒருவனுக்கு என்ன வேண்டும்? வாழும் காலங்களில் நிம்மதிதான் முதலாவதாக வேண்டும். ஆலயத்திற்கு எதற்காக செல்கின்றார்கள்? நிம்மதி தேடி செல்கின்றார்கள். அத்தகைய நிம்மதியை அவரவர்கள் மதிகளுக்குள் தரக்கூடிய அற்புதமான முழுமதி பெருநாள் சிவபெருமானுடைய பேராற்றல் கொண்ட ஆசிதனை உள்ளூர பெறுகின்ற பொழுது நிச்சயமாக இகலோகத்தில் நிம்மதியோடு வலம் வரலாம். அது எவ்வாறு எனில், இவன் அடைந்த சரணாகதியால் இவரை சார்ந்தோர்கள் எல்லாம் சூட்சமமாக இவர்களை சரணடைகின்ற ஆற்றல் தனை சபையிலிருந்து பெற்றார்கள் என்று பாம்பாட்டி நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடியிலே சரணம். ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் வாலை சித்தர் திருவடியிலே சரணம். போராட்டங்கள் அப்படின்னு என்று சொல்லும் பொழுது போர்கள் எதனால் நடக்கும்னா தனுசு என்று சொல்வார்கள். தனுசிலே நான் ஏற்றப்பட்டிருக்கும். அந்த நான் இருக்கும் வரை போராட்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும். எப்பொழுது அந்த தனுசிலே அந்த நான் அறுபடுகிறதோ அப்பொழுது அந்த தனுசுவானது வெறுமனே நின்று கொண்டிருக்கும். அப்பொழுது அதுபோல ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த நான் என்கின்றது அறுபட வேண்டும் என்றால் சரணாகதி என்கின்ற தத்துவம் வர வேண்டும். பாரதத்திலே திரௌபதியானவள் தன்னை வஸ்திரபங்கம் பண்ணும் பொழுது கண் தன் கரங்களால் இறுக பற்றி கொண்டு அந்த வஸ்திரத்தை பரந்தாமணி வேண்டுவார்கள். கடைசி வரை இவர்கள் பற்று வைத்திருக்கும் பொழுது எதிரியானவனுக்கு அசுரத்தன்மை அதிகமாகி அவனுடைய வலு அதிகமாகிவிடும். அப்பொழுது ஒரு நிலைக்கு அப்பால் செல்லும் பொழுது சரணாகதி என்கின்ற தத்துவத்தை இனி என்னால் உன் என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை பரந்தாமா என்று இரு கரங்களையும் விட்டுவிட்டு இனி நீயே தான் என் உயிராக இருந்தாலும் சரி எனது மானமாக இருந்தாலும் சரி நீதான் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உன்னத அந்த உயர்நிலையை அவர்கள் துணிந்து எடுக்கும் பொழுது மட்டுமே பரந்தாமனால் ஆயிரம் ஆயிரம் வஸ்திரங்களை அவர்கள் அனுப்புகின்றார்கள். அதுபோன்ற ஒவ்வொரு மாநிலத்திலும் நான் என்கின்ற அகந்தையை அந்த சரணாகதி என்கின்ற தத்துவத்தின் மூலமாக சரணடையும் பொழுது ஆயிரம் ஆயிரம் வஸ்திரங்கள் போல் நம்மளுக்கு ஆயிரம் ஆயிரம் உயரும் நிலைகள் வரும் என்பதை நாங்கள் உள்ளூர இந்த சபை வந்து உணர்ந்திருக்கின்றோம் என்கிறது இந்த சித்தரின் வாக்கு. வாழ்க வளமுடன்.
மகிழ்ந்தோம், மகிழ்ந்தோம்.
இதே தனுசு இதே தனுசுவை ஒரு இடத்தில் ஒரு மாமன்னன் சபையிலே ஒடித்தெறிந்து விடுவார்.
சித்தர்களெல்லாம்
இந்த தனுசு இருக்கும் வரை இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கும். இந்த போராட்டத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று பாண்டுவின் சகோதரனான
துரியோதன்
விதுரன் வந்து அந்த இடத்துல உடச்சே போட்டுருவார், என்னால் இந்த போர்கள் நடக்க வேண்டாம் என்பது. அதுபோல் நமக்குள் ஏற்படுகின்ற போர்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் நமக்குள் நம்ம நமக்குள் என்ற நான் என்கின்ற அந்த நானை சரணாகதி மூலம் மறுத்து எழுந்துவிட்டால் அவரை போல் உயர்ந்த நிலையை அடையலாம் என்று கூறி வணங்கி விஸ்வாமித்திரன் பாதம், பாம்பாட்டி சித்தர் அகத்தியர் பாதம் பணிந்து வணங்கி அமர்கிறோம் சீடன்.
அற்புதமாக
அரசனாக அரசனாக இருந்த பொழுதும் நீர் கூறியதைப் போல் ஏதுமில்லா நிலையே நம் நிலையை என்று உணர்ந்தவனே நான் விஸ்வாமித்திரன். அதன் பின்புதான் பிரம்மரிஷியானேன், இந்நிலைக்கு வந்தேன். என்னை போல் ஆட்சி புரிந்தவர்கள் எவரும் இல்லை. இருப்பினும் அது நிலை அல்ல, இதுவே நிலை என்று காவி உடுத்தினேன். இதை எதற்காக கூறுகிறேன் என்றால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறுகிறேன். அதைப்போல் அனைவர் கண்ணிலும் பசிமயக்கம் தெரிகிறது. இதற்கு மேல் கேள்வி எழுப்பினால் பாம்பாட்டியும் நானும் அமர்ந்து கூறிக்கொண்டே இருக்கலாம். அவரவர்கள் கண்களிலே தெரியும் பசியை போக்க வேண்டிய கடமையிலே நாங்கள் உள்ளோம். அதனால் அதன் பின்பு நம் கேள்வியை தொடரலாம் என்று கூறி அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இவன் உரைத்தவாறு சித்தர்கள் இன்று முழுவதும் இரவு முழுவதும் கூட உரையாடுவார்கள். தாகம் பசிதாகம் இல்லாது நிச்சயமாய் இடைவேளை
நமக்கு நமக்கு காற்று போதும் பாம்பாட்டியே, அவர்களுக்கு உணவு வேண்டும் அல்லவா?
இவனை மட்டும் பாராட்டி பாம்பாட்டி அமர்ந்து விடுகின்றோம்.
ஆ
அற்புதமாக சிவசபையில் ஒன்றாக சிவமகா வாலைச்சித்தனுடைய சீடனாக ஏற்புடைய நற்பகுதிகளிலிருந்து சபை நாடி வந்து அற்புத சரணாகதியோடு தான் சபைக்கு வந்ததோடு மட்டுமல்லாது தன்னை சார்ந்தோர் சகோதர நிலைகள் உறவாளர்களை எல்லாம் சற்சங்க நிகழ்விற்கு அழைத்து வந்து அமர வைத்து உண்மையான ஞான நிலை நோக்கிய பயணத்திற்கும் இட்டு சென்று இகலோக இடர் இன்னல் நிலைகளை அவர்களுக்குள் இருக்கும் சரணாகதி நிலையின் மூலமாகவே அகற்ற முடியும் என்ற நிலைதனையும் சொல்லிக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அற்புதமாக வழிநடத்தி வருகின்ற பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை சீடனுக்கு பாம்பாட்டி நல்ல ஆசி வழங்குகின்றோம் யாம். சிவமகா வாலைச்சித்தனுடைய பேராற்றலாலும் வாழும் குருவினுடைய அற்புதமான ஆசியாலும் செல்லும் இடங்களிலெல்லாம் சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஞான உரைகளை கூறி பிரபஞ்ச மகாசபை நோக்கி சீடர்களை அழைத்து வர பாம்பாட்டி உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி நல்ல ஆசிகளை மதிய உணவு இடைவேளைக்கு முன்பாக இத்தகைய வேளைகளில் வழங்கிய பொழுதும் அது தானம் உண்ணுகின்ற அற்புத திருப்தியோடு யாம் பாம்பாட்டி ஆசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.
சிவமகா வாலை சித்தரின் ஆசிகள் எப்பொழுதும் உனது பரிபூர்ணமாக உனது வளையம் போல் திகழும் என்று விஸ்வாமித்திரனும் ஆசி அளித்தமர்கிறோம்.
சித்தர்கள் ஒன்றாக இருந்து தங்களோடு சிவமகா வாலை சித்தனோடு உணவருந்துகின்ற பொழுது அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்களெல்லாம் உணவருந்துகின்ற அற்புதமான காட்சிதனை காணலாம். அவ்வாறு காண்பவர்கள் அவரவர்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் சித்தர்களுக்குள்ளிருந்து உணவு உண்ணுகின்ற அபரிமிதமான சூட்சம காட்சியையும் காணலாம் என்று பாம்பாட்டி ஆசி வழங்கி சுபநிகழ்வாய் எழுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பெண்மணியின் அம்மையாரும் வந்திருக்கிறார், அவரையும் காணலாம்.
உணவுண்ணும் பொழுது கண்டு களிக்க உமது அம்மையாரை பச்சை நிற புடவை உடுத்தி அமர்ந்திருக்கிறார்.
விளையாட்டுக்காக விஸ்வாமித்திரன் உரைக்கவில்லை. ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து
நிதர்சனமான உண்மையாக உரைக்கிறேன், உமது அம்மையார் வந்திருக்கிறார், கண்டு களிங்க.
இது பிரபஞ்ச மகாசபையினுடைய சற்சங்க நிகழ்வு என்பதால் இத்தலம் திரு கைலாய தளம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
எங்கெங்கோ தேடி அம்மை இங்கிருக்கிறாள். உமது அம்மை உன் உன் சிந்தையிலே முடிந்தால் நேரிலே கண்டு களி.
உணவருந்துகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு கண்மூடி ஒரு இரண்டு நிமிடம் உமது தாயாரை நினைந்து சிவமகா வாழைச்சித்தனையும் அகத்தியனையும் பதினெண் சித்தர்களையும் குலதெய்வத்தையும் நினைந்து கண்மூடு, உம் தாய் விஸ்வாமித்திரனுக்குள் இருந்து உணவருந்துவதை காணலாம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி போற்றி. விஸ்வாமித்ர மகரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி போற்றி.